சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் லீக் போட்டியில் இந்தியா அபார வெற்றி. பாகிஸ்தானை 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபாரம். சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்தியதால் ரசிகர்கள் கொண்டாட்டம். நாடு முழுவதும் பல்வேறு நகரங்களில் சாலைகளில் திரண்டு பட்டாசு வெடித்து உற்சாகம். சாம்பியன்ஸ் டிராபி லீக் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி. மெரினாவில் பிரம்மாண்ட திரையில் போட்டியை கண்டுகளித்த ரசிகர்கள் கொண்டாட்டம். பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் 51வது சதமடித்தார் விராட் கோலி. சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் அதிக சதம் விளாசி புதிய சாதனை. சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் 284 இன்னிங்ஸில் 14,000 ரன்களை கடந்து விராட் கோலி சாதனை. சச்சின் டெண்டுல்கர் 350 இன்னிங்ஸ்களில் செய்த சாதனையை கோலி முறியடித்தார். தமிழகத்தில் நாளை முதல் மார்ச் 1ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு. இன்று வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்றும் எச்சரிக்கை. தமிழகத்தில் இன்று முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு வருகிறது முதல்வர் மருந்தகங்கள். சென்னை பாண்டி பஜாரில் மருந்தகத்தை திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அனைத்து சாதிகளின் முன்னேற்றத்தில்தான் தமிழ்நாட்டின் முன்னேற்றம் உள்ளதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் பேச்சு. 4 மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தும் தமிழகம் தயங்குவது ஏன் என்றும் கேள்வி. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைவருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்குமாறு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். அதிகாரம் இல்லை என்றால் அதிகாரத்தை உருவாக்க வேண்டும் என்றும் பேச்சு. சென்னை ஆரேபுரத்தில் மளிகை கடை ஊழியர் மற்றும் உரிமையாளரை தாக்கிய வழக்கு. சிசிடிவி கேமராவையும் சேதப்படுத்திச் சென்ற பாமக நிர்வாகிகள் இருவர் கைது.
வறுமையின் பிடியில் சிக்கி தவித்த தனது தாயாரிடம் கரண்ட் பில் கட்டுவதற்கு கூட பணம் இல்லை. நகைகளை அடகு வைத்துவிட்டு காதில் துடைப்ப குச்சியுடன் உயிரிழந்ததாக ராணிப்பேட்டையில் நடந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் துரைமுருகன் உருக்கம்.
மாசத்துக்கு ஒரு தரம் பில்லு கட்டி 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 எங்க அம்மா எல்லா நகையும் இழந்துட்டா. கடைசியில் சாகும்போது மூக்கில் காதில் கம்மல் எல்லாம் தொடப்பு குச்சி சுற்றிக்கிட்டு ஒரே குண்டுமணி நகை இல்லாம செத்து போனாங்க எங்க அம்மா.
ஜல்லி எம்சான் விலை 100% உயர்ந்துள்ளதால் 5000 கோடி ரூபாய் அரசு கட்டுமான பணிகள் பாதிப்பு. விலை உயர்வை கட்டுப்படுத்த முதல்வருக்கு இந்திய கட்டுநர்கள் சங்கம் வேண்டுகோள். ராமேஸ்வரம் மீனவர்கள் 32 பேரை கைது செய்த இலங்கை கடற்படைக்கு கண்டனம். ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். நாள் ஒன்றுக்கு 10 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு. விழுப்புரம் அருகே ஆனைவாரி பகுதியில் டிராக்டர் டிப்பர் மீது விரைவு ரயில் மோதி விபத்து. டிராக்டர் பழுதானதால் டிப்பரை மட்டும் கழற்றிவிட்டு ஓட்டுநர் தப்பினார். விழுப்புரம் அருகே டிராக்டர் மீது ரயில் மோதிய விபத்தால் 6 ரயில்கள் தாமதம். போதையில் இருந்த டிராக்டர் ஓட்டுநரை கைது செய்து போலீசார் விசாரணை. புதுக்கோட்டை திருமயம் அருகே சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி கொலை செய்யப்பட்ட வழக்கு. சிறையில் உள்ள குவாரி உரிமையாளர்கள் ராசு, ராமையா, லாரி உரிமையாளர் முருகானந்தம் ஆகியோர் மீது பாய்ந்தது குண்டாஸ். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் பகீர் வாக்குமூலம். கூகுள் மேப் மூலம் சொகுசு பங்களாக்களை நோட்டமிட்டு கொள்ளையடித்ததாக பரபரப்பு வாக்குமூலம். பல்லடம் பேருந்து நிலையம் அருகே உணவகத்தை சூறையாடிய கும்பல் அரசு பேருந்தின் கண்ணாடியை உடைத்து ரகலை. மதுபான கூடத்தில் ஒருவரின் மண்டை உடைப்பு. வடமாநில இளைஞர்களை துரத்தி துரத்தி தாக்கியதால் அதிர்ச்சி. பல்லடம் சம்பவத்தில் ஈடுபட்ட தூத்துக்குடியைச் சேர்ந்த 4 இளைஞர்களை கைது செய்தது காவல்துறை. பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளரின் காலில் விழுந்து தங்களை விட்டுவிடுமாறு கதறிய வீடியோ வைரல்.
வேடச்சந்தூரில் இருசக்கர வாகனத்தின் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் தந்தை மகள் பலி. உடல்களை பார்த்து உறவினர்கள் கதறி அழுத சோகம். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் வீட்டின் அருகே விளையாடிய குழந்தைகள் உரை கிணற்றில் விழுந்து உயிரிழப்பு. தாய் தந்தை இருவரும் வேலைக்கு சென்றிருந்த நிலையில் நிகழ்ந்த சோகம். வேலூர் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு.
தண்ணி ஊற்றி மாட்டோம், என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. பாரு, பின்னாடி வந்துச்சுன்னா வச்சு கொடுங்க.
காரில் இருந்தவர்கள் உடனடியாக கீழே இறங்கியதால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. சாலையில் உலர வைக்கப்பட்டிருந்த வைக்கோலால் விபத்து என குற்றச்சாட்டு.
கார்ல இதுல போட்டுக்கிறாங்க. ரோடு என்ன அவங்களோடதா? எவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்கிறதுனால இன்னைக்கு உயிர் போனா திரும்பி தந்திருக்க முடியுமா? நான் கேக்குறேன்.
சின்ன குழந்தை என்ஜின் கிட்ட வச்சுன்னு உட்காந்துக்கிறாங்க. எங்க பொண்ணு நான்காவது.
மனசாட்சி இல்லை இவங்களுக்கெல்லாம்.
திருச்செந்தூர் முருகன் கோயிலில் புதுப்பொலிவு பெறும் ராஜகோபுரம். 40 அடி உயர பிரம்மாண்ட வேல் கோபுரத்தில் பொருத்தும் பணி மும்முரம். தர்மபுரி பேருந்து நிலையத்தில் ரகளையில் ஈடுபட்ட இளம் பெண்கள் கைது. பொதுமக்கள் காவலர்களிடம் தகராறு செய்த வீடியோ வைரலான நிலையில் போலீசார் நடவடிக்கை.
காசிமேடு. என்னது காசிமேடு கோட்ரஸ்? இரு கோட்ரஸ் வரியா? வரியா? இரு இரு இரு.
சைபர் மோசடியில் சிக்கிய பிரபல சின்னத்திரை நடிகர் மிர்ச்சி செந்தில். தொழிலதிபர் ஒருவரின் பெயரில் மர்ம நபர் 15,000 ரூபாயை ஏமாற்றியதாக வேதனை.
அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளவுதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல 15,000 ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல இருந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாம யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு எமோஷ்னல்ல யோசிக்காம அனுப்பி விட்றாதீங்க.
தமிழகத்தில் எப்போதும் இருமொழி கொள்கைதான், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம். சென்னை கொளத்தூரில் நடந்த திருமண விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்காக விவசாயிகளின் நிலத்தை கையகப்படுத்தினால் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவோம். மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பி. சண்முகம் எச்சரிக்கை. ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி கடிதம். ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டிருக்க முடியுமா என கேள்வி. அணிகள் இணைப்பு சாத்தியமில்லை என்பதை சுட்டிக்காட்டி சூசகம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல மனசு. துரோகியும் விசுவாசியும் தோளோடு தோள் நிற்க முடியாது என EPS கூறியிருந்த நிலையில் OPS நக்கலாக பதில்.
முடியாது. அது மாதிரி வந்து துரோகி விசுவாசியும் தோளோடு தோல் நிற்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு சார்.
நல்ல மனுஷன்.
யாருக்கு சார் நல்ல?
அவரு தான் சொன்னார்.
பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் ஹிந்தி எழுத்துக்கள் அழிக்கப்பட்ட விவகாரத்தில் 5 பேர் மீது வழக்கு பதிவு. கருப்பு மை பூசி அழிக்கப்பட்ட ஹிந்தி எழுத்துக்கள் மீண்டும் எழுதப்பட்டன. சென்னை கீழ்ப்பாக்கம் தனியார் பள்ளியில் ஹிந்தி கவிதை சொல்ல முடியாததால் 3ஆம் வகுப்பு மாணவனுக்கு அடி. ஹிந்தி ஆசிரியரை பணியிடை நீக்கம் செய்து பள்ளி நிர்வாகம் நடவடிக்கை. நெல்லை ரயில் நிலையத்தில் ஹிந்தி பெயர் பலகையில் கருப்பு மை பூசிய விவகாரம். திமுக மாநில பொறியாளர் அணி துணைத் தலைவர் உட்பட 6 பேர் மீது 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு. திருச்சி விமான நிலையத்தில் வடமாநில பார்க்கிங் பணியாளருடன் பயணியின் உறவினர் வாக்குவாதம். தமிழ் இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தியில் தான் பேசுவேன் என கூறியதால் பிரச்சனை.
तमिल से बात करो सामने।
ஆ?
चश्मा चश्मा उससे बात।
நீ சொல்றது புரியல. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு. Tell English or Tamil. எனக்கு ஹிந்தி தெரியாது.
इंग्लिश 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 से बात।
English tell.
Can you speak English, please?
English.
वो चश्मा वाला। No, can you speak English, please?
English please tell English.
चश्मा वाले, चश्मा वाले से।
I don't know Hindi. Please English or Tamil.
சர்வதேச மகளிர் தினத்தன்று தனது சமூக வலைதள கணக்குகளை நாட்டின் முன்மாதிரி பெண்களிடம் ஒப்படைக்கப் போகிறேன். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி தகவல். பெங்களூரு சென்னை காவேரி எக்ஸ்பிரஸ் ரயிலில் பெண்ணிடம் 6 லட்சம் ரூபாய் நகைகளுடன் இருந்த பையை திருடிய காவலர் கைது. பை அழகாக இருந்ததால் கைவரிசை காட்டியதாக வாக்குமூலம். சிவகங்கையில் கபடி விளையாடிய 54 வயதான வீரர் உயிரிழப்பு. காயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்ற நிலையில் சோகம்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் உலா வரும் காட்டெருமை. மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க உயரதிகாரிகள் அனுமதிக்காததால் வனத்துறையினர் திணறல். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் வடமாடு ஜல்லிக்கட்டு கோலாகலம். வெற்றி பெற்ற காளையர்கள் காளைகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டு.
சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக.
கேரள மாநிலம் கண்ணூரில் புல்லட் லேடி என்ற பிரபலமான இளம் பெண் கைது. மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்து விசாரணை. டெல்லி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக முன்னாள் முதலமைச்சர் அதிஷி தேர்வு. டெல்லியில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை அலங்கரிக்கும் முதல் பெண் என்ற பெருமையை பெறுகிறார். கேரள மாநிலம் காசர்கோட்டில் அதிவேகமாக சென்ற கார் இருசக்கர வாகனங்கள் மீது மோதி விபத்து. 4 பேர் காயமடைந்த நிலையில் விபத்து காட்சிகள் வைரல். மகா கும்பமேளாவில் இதுவரை 62 கோடி பேர் பங்கேற்பு. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பெருமிதம். சத்தீஸ்கரில் 3வது மாடியில் இருந்து குதித்து மின்சாரம் பாய்ந்த போதும் உயிர் பிழைத்த நபர். போதையில் போலீசாரை அடிக்க பாய்ந்ததால் பரபரப்பு. சட்டவிரோத குடியேற்ற தடுப்புச் சட்டத்தின் கீழ் 4ஆம் கட்டமாக 12 இந்தியர்களை திருப்பி அனுப்பியது அமெரிக்கா. டெல்லி விமான நிலையம் வந்தடைந்தனர்.
ஜெர்மனி தேர்தலில் எதிர்க்கட்சியான கிறிஸ்தவ ஜனநாயக யூனியன் ஆட்சியை பிடித்தது. அதிபர் ஓலாஃப் ஸ்கால்ஸ் தலைமையிலான சமூக ஜனநாயக கட்சி தோல்வியை தழுவியது. யுக்ரைனில் அமைதி திரும்ப தனது பதவியை விட்டுத்தர வேண்டும் என்றால் தயார், அதிபர் ஜெலன்ஸ்கி அறிவிப்பு. அமெரிக்காவில் இருந்து இந்தியா புறப்பட்ட விமானம் வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக இத்தாலியின் ரோம் நகரில் தரையிறக்கம். சோதனைக்கு பிறகு இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்படும் என தகவல். அமெரிக்க அரசு ஊழியர்கள் ஒர்க் ரிப்போர்ட்டை இன்று இரவுக்குள் அனுப்ப எலான் மஸ்க் அறிவுறுத்தல். அறிக்கை வழங்காதவர்கள் ராஜினாமா செய்ததாக கருதப்படும் என்ற எச்சரிக்கைக்கு ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு. மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ள போப் பிரான்சிஸ் கவலைக்கிடம். வாட்டிகன் அதிகாரப்பூர்வ தகவல். இஸ்ரேலிய ராணுவத்தால் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான மக்கள். ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர், ஈரானிய ராணுவ தளபதிகள் பங்கேற்பு. ஓபன் ஏஐ தலைமை நிர்வாக அதிகாரியும் தன்பாலின ஈர்ப்பாளருமான ஆல்ட்மேன் முல்ஹரின் ஜோடிக்கு ஆண் குழந்தை. இவ்வளவு அன்பை தான் ஒருபோதும் உணர்ந்ததில்லை என சமூக வலைதளத்தில் பதிவிட்டு மகிழ்ச்சி.
72வது பிறந்த நாளை ஒட்டி சென்னை மெரினாவில் உள்ள அண்ணா கருணாநிதி நினைவிடங்களில் முதல்வர் ஸ்டாலின் மரியாதை. வேப்பேரி பெரியார் நினைவிடத்திற்கும் சென்று மரியாதை செலுத்தினார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலினுக்கு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் வாழ்த்து. 72வது பிறந்த நாளை ஒட்டி சால்வைகள் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கி உற்சாகம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. உடல் ஆரோக்கியத்துடன் தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வாழ்த்துவதாக தமிழக ஆளுநர் RN Ravi பதிவு. சென்னை திருவல்லிக்கேணி அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இனிப்பு வழங்கி பள்ளி சிறுவர்களுடன் பிறந்தநாள் கொண்டாட்டம்.
பவானி வாங்கிக்கோங்க.
மாநிலங்களுக்கு சுயாட்சி வேண்டும், ஹிந்தி திணிப்பை கைவிட வேண்டும், இருமொழி கொள்கைதான் கொண்டு வர வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் பேட்டி. 2026 தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டி. ஜன் சுராஜ் கட்சி தலைவர் பிரசாந்த் கிஷோர் தந்தி டிவிக்கு பிரத்யேக பேட்டி. சீமான் மற்றும் நடிகை விஜயலட்சுமி அளித்த வாக்குமூலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் காவல்துறை. கடந்த முறை விசாரணையின் போது சீமான் அளித்த வாக்குமூலமும் ஆய்வு. டெல்டா மாவட்டங்களில் வெளுத்து வாங்கும் கனமழை. தஞ்சை, திருவாரூர் பகுதிகளில் விவசாய பயிர்கள் பாதிப்பு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் குற்றாலம் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு. தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் வடமாநில இளைஞருக்கு அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் மறுப்பு. முதல்வரின் மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டை இல்லாததால் வெளியே அனுப்பி வைப்பு. காலில் கட்டு போடப்பட்ட நிலையில் ரயில் மூலம் சொந்த ஊருக்கு புறப்பட்டுச் சென்ற வடமாநில இளைஞர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் சந்தித்தார் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. ரஷ்யா யுக்ரைன் போர் தொடர்பாக இரு தலைவர்களும் காரசாரமாக விவாதித்துக் கொண்டதால் பரபரப்பு.
Is in big trouble.
I know, I know.
You're not winning. You're not winning this. You have a damn good chance of coming out okay because of us.
We are staying, Mr. President.
அமெரிக்காவின் ஆயுதங்கள் இல்லாவிடில் 2 வாரங்களில் ரஷ்யாவிடம் யுக்ரைன் தோற்றிருக்கும் என்று டொனால்டு ட்ரம்ப் விளாசல். ஜெலன்ஸ்கி யுக்ரைன் மக்களின் உயிரோடு விளையாடுவதாகவும் அமெரிக்காவை அவமதிப்பதாகவும் சாடல்.
Playing cards.
But right now, you don't, yeah, you're playing cards.
I'm very serious, Mr. President. I'm very serious.
You're playing cards. You're gambling with the lives of millions of people.
I'm the president in war. You think what you're speaking about?
You're gambling with World War III. You're gambling with World War III.
What you're speaking about?
மூன்றாம் உலகப் போர் ஏற்பட காரணமாகி விடாதீர்கள். யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை நேரடியாக எச்சரித்த ட்ரம்ப். ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்பில் வெளியான அமெரிக்கா யுக்ரைன் விரிசல். உலக அரசியலில் பெரும் பேசு பொருளான சந்திப்பு. தந்தி டிவியில் சிறப்பு தொகுப்பு. தங்கம் விலை சவரனுக்கு இன்று 160 ரூபாய் குறைந்தது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 63,520 ரூபாய்க்கு விற்பனை. ஓட்டுக்கு திமுக பணம் கொடுத்தால் அதிமுகவும் கொடுக்க தயார். சங்கரன் கோவில் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பரபரப்பு பேச்சு. ஈரோடு சென்னிமலை அருகே கன்றுக்குட்டி நாய்க்குட்டியை தாக்கிய சிறுத்தை. தானியங்கி கேமராக்கள் மூலம் சிறுத்தை நடமாட்டம் கண்காணிப்பு. கூண்டு வைத்து பிடிக்கவும் வனத்துறையினர் தீவிரம். கும்மிடிப்பூண்டி அருகே கிராவல் மண் குவாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டம். கிராம நிர்வாக அலுவலகத்தை முற்றுகையிட்டவர் குண்டுக்கட்டாக கைது செய்தது காவல்துறை. திருவள்ளூர் மாவட்டம் சீத்தஞ்சேரி பகுதியில் நடு ரோட்டில் திமுகவினர் சண்டை. புதிய மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்ட விழாவில் பரபரப்பு.
வாங்கிக்கம்மா, வாங்கிக்கம்மா, விடுமா.
ராமேஸ்வரத்தில் இரண்டாவது நாளாக மீனவர்கள் காத்திருப்பு போராட்டம். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் மீட்டுக் கொடுக்க வலியுறுத்தல். சிதம்பரத்தில் காரை ஏற்றி கடையை சேதப்படுத்திய உதவி பேராசிரியர் குளிர்பானம் வாங்கியதற்கு பணம் கேட்டதால் ஆத்திரம்.
எடுக்கிறேன், நான் ஃபுல்லாக எடுக்கிறேன். சாவி ஆஃப் பண்ணு, சாவி ஆஃப் பண்ணுப்பா, சாவி ஆஃப் பண்ணு. ஏய், சாவி ஆஃப் பண்ணுப்பா, சாவி ஆஃப் பண்ணுப்பா, சாவி ஆஃப் பண்ணு.
சென்னை குன்றத்தூர் அருகே ஸ்டீல் ரோல்கள் ஏற்றிச் சென்ற லாரி சாலையில் கவிழ்ந்த விபத்து. ஒரகடத்தில் இருந்து ஆவடிக்கு சென்றபோது சம்பவம். காயமடைந்த லாரி ஓட்டுநர் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதி.
நாளை மறுநாள் தொடங்குகிறது +2 பொதுத் தேர்வு. மாணவர்கள் யாரும் முறைகேட்டில் ஈடுபட வேண்டாம் என தேர்வுத்துறை அறிவுறுத்தல். தஞ்சாவூர் அருகே ஆமணக்கு விதையை சாப்பிட்ட பள்ளி மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம். அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. கோவையில் இளைஞர்கள் போதை ஊசி போட்டுக்கொள்ளும் பரபரப்பு காட்சி. சமூக வலைதளங்களில் வீடியோ பரவி வரும் நிலையில் போலீசார் தீவிர விசாரணை. திருச்செந்தூர் வெயிலுகந்த அம்மன் கோவிலில் மாசி திருவிழா தேரோட்டம். திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம். டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்திற்கு இமெயிலில் வெடிகுண்டு மிரட்டல். தங்கியிருந்தவர்களை வெளியேற்றி காவல்துறையினர் தீவிர சோதனை. தெலங்கானா சுரங்க விபத்தில் சிக்கிய 8 பேரும் உயிரிழந்ததாக அறிவிப்பு. தொடர் மீட்பு பணிகளில் ஈடுபட்ட குழு 8 பேரின் உடல்களை அடையாளம் கண்டது. உத்தரகண்ட் மாநிலம் பத்ரிநாத்தில் பனிச்சரிவில் சிக்கிய சாலை பணியாளர்களை மீட்கும் பணி தீவிரம். 47 பேர் பத்திரமாக மீட்கப்பட்ட நிலையில் மேலும் 8 பேரை தேடும் பணிகள் மும்முரம்.
आप उधर के हम उधर से ले आएंगे।
पकड़ो पकड़ो पकड़ो, अपने चार बंदे।
ठीक है, वो अच्छा रहेगा। यहाँ से
கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகரில் கார் லாரி நேருக்கு நேர் மோதி விபத்து. 2 பெண்கள் உட்பட 5 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சோகம். சாம்பியன்ஸ் டிராபி லீக் போட்டியில் இங்கிலாந்து தென்னாப்பிரிக்கா அணிகள் இன்று மோதல். பி பிரிவில் முதலிடத்தை முன்னேற தென்னாப்பிரிக்கா முனைப்பு காட்டும் என எதிர்பார்ப்பு.